கருப்பாநதி டேம் சும்மா இயற்கையை கொள்ளுதுங்க. அழகு பாருங்க. இப்போ தண்ணி திறந்து விடலை, மக்கள்லாம் அதில் பயன்பாட்டு குளிக்காங்க. அருமையாக இருக்குங்க. இயற்கை சுற்றுச்சூழல் பாருங்க, இயற்கை மலங்களும் உண்மையிலே பசுமை நிறைந்த பச்சை பசேல் இயற்கையான காற்று சுவாசிக்கலாம். நல்லா சுத்தமான காற்று கிடைக்கும். வாங்க, அந்த டேமுக்கு மேலே போகணுன்னா ஃபாரஸ்ட் அவங்ககிட்ட ஆஃபீஸர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். கேட்டு பார்ப்போம் போய். வாங்க போவோம், நடந்து போகிறோம். இதாங்க கருப்பாநதி டேம் மேலே வந்தாச்சு பாருங்க. மலை மேலே டேமுக்கு மேலே வந்துட்டோம். டேம் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு இது ஒரு சின்ன அணைங்க தாங்க, இதை விட பெரிய அணைலாம் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் இது ஒரு அணை பாருங்கள். மலை டேமோட அடிவாரம் நம்ம கீழே பார்த்தீங்களா, பார்த்தோம்ல, அது வந்து டேம் மேலேருந்து எந்த அதோட பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு இருக்குங்க, சூப்பராக இருக்கா. மேற்கு தொடர்ச்சி மலை பாருங்கள், சுற்றி மலை தான். வாங்க, அருமையாக இருக்குங்க. நல்ல வெயிலுங்க. மணி ஒரு மணி, ஒரு மணிக்கு ஆக உங்களுக்கு தன்னை இங்கே வந்திருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறோம் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்காக எடுக்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெட்ரோல் திறந்து விடுறதுக்கு உண்டான மின் தூக்கிகள் இது. டேமு ஃபுல்லாகனா தண்ணி திறப்பாங்களே, அப்போ வந்து மின் தூக்கி இது பட்டன். இதெல்லாம் கரண்ட்டு சம்மந்தமாக இருக்குது அந்த செட்டுக்கு உண்டானது.
வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் ஒரு தடவை பண்ணுங்க போதும். நிறைய பேர் அதை சப்ஸ்கிரைப் பண்ண தெரியல, எப்படி பண்ணணும் தெரியுமா சொல்ல கேட்குறாங்க. பக்கத்தில் யாராவது படித்தவங்க இருந்தாங்கன்னா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை ஒரு ஆள் வந்து ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், மீண்டும் பண்ண வேண்டாம். அடுத்த தடவை அதே மாதிரி ஒரு ஒவ்வொரு வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம்.